திருச்சியில வாழை, அரியலூர் பார்த்தீங்கன்னா பருத்தியும் அங்க இருக்கின்ற முந்திரியும், கடலூர் மாவட்டத்தில் பலா முந்திரி, தஞ்சையில் நமக்கு தெரியும் நெல், அந்த டெல்டா பகுதியில், புதுக்கோட்டையிலே கனி பூக்களும் முந்திரியும் இருக்கு, புதுக்கோட்டையில் இருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தில் கனிகள் இருக்கு, கனிகள். கரூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கோரை புல் இருக்கு, முருங்கை இருக்கு. கரூருடைய முருங்கைனா மிக தரமாய்ந்தது, எங்கெங்கேயோ ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கிறாங்க. திருவண்ணாமலை திருநெல்வேலி பகுதியில் பார்த்தீங்கன்னா ஆத்தோரத்தில் வாழை இருக்கு. ரப்பர் எங்கே கன்னியாகுமரியில் ரப்பர் இருக்கு. கொடைக்கானல் ஏற்காடுல காஃபி, ஊட்டியில் டீ இருக்கு. இதெல்லாம் ஒவ்வொரு பகுதியிலும் ஒரு இருக்கு. அங்க என்ன செய்யணும்? ஒவ்வொரு மாவட்டத்திலையும் சிறப்பு வேளாண் பொருளாதார மண்டலங்கள், ஸ்பெஷல் அக்ரோ எக்கனாமிக் ஜோன், இதை உருவாக்குங்க. அதில் அந்த ஜோன் என்ன செய்யணும்? என்ன செய்யணும்னா அந்த விவசாயத்துக்கு அவங்களுடைய பொருட்களை பதப்படுத்தி மதிப்பு கூட்டி அவர்களுக்கு லாபகார்த்த தொழிலாக மாற்றணும்.